Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் pillayarpatti modakam எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த pillayarpatti modakam எப்படி சுலபமாக செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த pillayarpatti modakam செய்கிறதுக்காக நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசியை தான் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இதில் நல்லா தூசிலாம் இருக்கும், அதனால் நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். கையை வச்சு இதை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா கலந்துட்டு ஒரு 2-3 தடவை தண்ணியை ஊற்றி ஊற்றி அலசிட்டு இந்த தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வடிச்சிட்டு ஃபேன் காத்தாடியில் ஒரு காட்டன் துணியில் உலர வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த அரிசி பருப்பில் இருக்கிற தண்ணியெல்லாம் நமக்கு குறையணும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம ஃபேன் காத்தடியில் உலர விட்டுடலாம். இப்போ நல்லா இந்த அளவு 10 நிமிஷத்தில் நல்லா உலர்ந்துருச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரிசி பருப்பையும் சேர்த்து இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம ரொம்ப ஃபைன் பவுடராகவும் அரைக்கக்கூடாது. மிக்ஸி ஜாரில் அந்தளவுக்கு ஃபைன் பவுடராகவும் நமக்கு ஆகாது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பு தன்மையாக இருக்கிற மாதிரி நம்ம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இது போல் பருப்பும் அரிசியும் நல்லா உடஞ்சி கொஞ்சம் பவுடராக வந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது போல் எல்லா அரிசியும் பருப்பையும் இது போல் அரைச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம இதை அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அடிகனமான பாத்திரமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் நமக்கு. இது போல் நம்ம பாத்திரம் வச்சுட்டு இதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி, அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதே கப்பில் 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் இது தாராளமாக இந்த அரிசியும் பருப்பும் வெந்து வரும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு நெய்யெல்லாம் நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் தண்ணி சூடாகி வருதுல்ல, இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த அரிசியும் பாசிப்பருப்பையும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். இது கொஞ்சம் கலந்து திக்காகி வர வர நமக்கு இது நல்லா மாவு பதத்துக்கு ரெடியாகும். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டால் தான் இந்த அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்தும் வரும். அது இல்லாமல் நமக்கு அங்கங்கே கட்டிப்படாமையும் இருக்கும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி இந்த மாவு பதத்தில் வர ஆரம்பிக்குதுல, இது போல் வந்ததுனா தான் நமக்கு கரெக்டான பதத்தில் நமக்கு இந்த மோதகம் ரெடியாகும்.
நம்ம இதை கலந்து விடும்போது கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு இதை அடி பிடிக்காமல் இருக்கும். இது கூட ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தேங்காயை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க வெல்லம் இந்த சூடுலேயே நல்லா கரைஞ்சி வரும். நம்ம ஏற்கனவே நல்லா தூள் பண்ணி தான் வெல்லத்தை சேர்த்தோம். 1-2 கட்டிப்பட்டு இருக்கிற வெல்லமும் இந்த சூடுலேயே கலந்து விடும்போது நல்லா கரைஞ்சி வந்துடும். இது போல் நல்லா வெல்லத்தை நல்லா கரைச்சி விடுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. எங்கேயுமே கட்டிப்படாமல் வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த மாவோடு சேர்ந்து நல்லா கலந்து வந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இன்னமும் நமக்கு நல்லா திக்காகிடும். இந்த மாவு வெல்லம்லாம் சேர்ந்து இந்த சூடில் நமக்கு கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிறது போல் தெரியும். இதை ஆற விட்டதுக்கப்புறம் நல்லா வந்து திக்னஸாக ஆகிடும் நமக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றுறதுக்காக ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய்யை தடவிட்டு இப்போ நம்ம இதில் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மோதகத்துக்கு உண்டான மாவை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரட்டும். சூடு வந்ததுக்கப்புறம் இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து கலக்கணும்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் உதிரியாக இருக்குல்ல, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறது போல் பண்ணால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதை இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். ரொம்ப சூடாக இருக்கும் போதே நம்ம உருண்டை பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து கொஞ்சம் வெத வெதப்பான சூடு வந்ததுக்கப்புறமா கூட நம்ம ஷேப் நமக்கு தேவையான மாதிரி மோதகம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சப்பாத்திக்கு நமக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு நான் இந்த மோதகம் மாவை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு மேலே வந்து இது போல் கொஞ்சமாக ஷேப் கொடுத்து நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஷேப் தான். இது போல் பண்ணதுக்கப்புறமா இது போல் ஒரு ஸ்டிக் வச்சு இல்லை ஸ்பூன் வச்சோ நம்ம வந்து ஷேப்புக்கு டிசைன் கொடுத்துக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் விருப்பமோ அது போல் மோதகம் ரெடி பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா இது போல் அச்சு இல்லாமையே நம்ம சூப்பரான ஷேப்பில் இந்த மோதகம் ரெடி பண்ணிட்டோம். இது போல் நான் எல்லா மாவையுமே நான் இது போல் ஷேப் கொடுத்து நான் மோதகம் ரெடி பண்ணிட்டேன். நம்ம அச்சில் போட்டு கஷ்டப்பட்டு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது போல் நம்ம கையிலேயே நம்ம டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம முதல்ல ஆவி கட்டிடலாம். நல்லா வந்து ஆவி கட்டினதுக்கப்புறமா இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மோதகத்தை எடுத்து நம்ம இந்த இட்லி பாத்திரத்தில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக இடம் விட்டு விட்டு நம்ம இந்த மோதகத்தை நம்ம இதில் அடுக்கிடலாம். அப்போ தான் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வரும். இது நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வரத்துக்காக ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுவோம். இது ஈஸியாக நமக்கு வெந்து வந்துடும். ஏன்னா ஏற்கனவே நம்ம இந்த மாவை ரெடி பண்ணும் போதே பாதி வந்து வெந்து வந்துடுச்சு இந்த மாவு. அதனால் இது ஒரு 5 நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சா போதும்.
இது நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மோதகம் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கையில் கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டு இது போல் தொட்டு பார்த்தோன்னா கையில் நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ நமக்கு மோதகம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான pillayarpatti modakam ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சுலபமாக இந்த ரெசிபி செஞ்சிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.